தேர்தல் திருவிழா தேசத்தின் பெருவிழா. மக்களவை தேர்தல் 2024. தேர்தல் நாள் ஏப்ரல் 19. நடைபெறவிருக்கும் தேர்தலில் பின்வரும் ஆவணங்கள் ஏதேனும் ஒன்றை உங்களது அடையாளச் சான்றாக வாக்குச்சாவடியில் பயன்படுத்தலாம். புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, நிரந்தர கணக்கு எண் அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை, மத்திய அரசின் தொழிலாளர் நல அமைச்சக திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு ஸ்மார்ட் அட்டை, புகைப்படத்துடன் கூடிய வங்கி அல்லது அஞ்சலக கணக்கு புத்தகம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் உள்ள பணி அட்டை, மத்திய மாநில அரசுகள், பொதுத்துறை நிறுவனங்கள், வரையறுக்கப்பட்ட நிறுவனங்களால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய பணி அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், கடவுச்சீட்டு, தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழ் இந்திய தலைமை பதிவாளரால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் அட்டை, ஓய்வூதிய ஆவணம், பாராளுமன்ற, சட்டமன்ற பேரவை, சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அலுவலக அடையாள அட்டை. வாக்காளர் தகவல் சீட்டினை அடையாள சான்றாக காண்பிக்க இயலாது. நீங்கள் வாக்களிக்க செல்லும் பொழுது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது மேற்கூறிய 12 ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றையும் எடுத்துச் செல்ல வேண்டும். சிந்திப்போம், வாக்களிப்போம், நல்ல ஜனநாயகத்தை உருவாக்குவோம். நன்றி.